பம்மல் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கிருமி நாசினி தெளிக்கும் பணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் நகராட்சிக்கு உட்பட்ட 14வது வார்டு பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நகர செயலாளர் கருணாநிதி அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் டாக்டர் ரா. கந்தவேலு தலைமையில் பகுதி முழுவதும் வீடுகளுக்குள் கிருமி நாசினி தெளிக்கும் பணி நடைபெற்றது. கிருமிநாசினி தெளித்து பொதுமக்களின் வீட்டிற்கு சென்று கபசுர குடிநீரும் வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக கடந்த ஊரடங்கு காலம் முதல் இந்நாள் வரை கொரோனா தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் சமூக சேவகரும் திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவருமான டாக்டர் ரா. கந்தவேலு அப்பகுதி மக்களை இதுகுறித்து பாராட்டினார். இதில் 14வது வார்டு வட்டச் செயலாளர் சாலா, கமலநாதன், பொன்னுச்சாமி, ராஜேஷ், சீதாலட்சுமி, செண்பகவள்ளி, தில்லை நாகராஜ், சினோன்மணி, சிபி விஸ்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சொல்லுப்பா. ஆமாப்பா, இன்னைக்கு ரொம்ப கடுமையாக தான் இருக்கு போல. நான் என்ன சொல்கிறேன், இவன் ஜான்சனை மட்டும் வேணா நம்ம இங்கே கூப்பிட்டு வச்சு பண்ணிட முடியுமான்னு பாரு. ஜான்சனை. ஆ, ஓகேவா?
மேலே யாரும் இல்லையாம்மா? சரி.
ஓகே. பேசுங்க ராம், நம்பர் வாங்கிக்கோங்க சார். இது சார் வந்து சப் இன்ஸ்பெக்டர்ப்பா, நம்ம குடும்ப நண்பர், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு நைட்டு கொடுக்க பாருங்களேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் அந்த பதட்டத்தில் தான் நம்ம இப்போ வந்து ப்ரைவேட்டில் எடுக்கிறாங்க.